Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங். அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்றைக்கி பொங்கல் நல்லபடியாக வச்சு ஹாப்பியாக கொண்டாடுங்க. பாருங்கள், நம்ம பொழுது விடியறதுக்குள்ளேயும் பொங்கல் வைக்க போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் பொழுது விடிய போகலை, மணி 5:30 ஆகுது. 5:30க்கு தான் நல்ல நேரம். எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். சாணிலாம் கரைச்சி போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். பாருங்கள், இப்போ போய் கோலம் போட்டு வந்துடுவோம். இதான் நம்மளுடைய பூஜை அறை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். சாமியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் வச்சுட்டு வந்ததோட தீபம் போட்டுற வேண்டியதுதான். பூஜை அறையெல்லாம் நாங்கள் நேற்றே சுத்தம் பண்ணிட்டோம். வாங்க, இப்போ போய் பசங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க ரூமில். இப்போ நம்ம போய் கோலம் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பொங்கல் வைக்க எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். கோலம் போட்டுற வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் போட்டு கலர் கொடுத்துட்டு பொங்கல் பானையை அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஹாப்பியாக இன்றைக்கி பொங்கல் கொண்டாடுங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாருங்க, எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. பொங்கல் பானையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க,
இந்த காலத்துல அவ வந்து எவ்வளவு இருக்க மாட்டான், எவ்வளவு இருப்பா?
எங்கிட்டு போறிய?
இந்த அடுப்புக்கு போறேன்.
அங்க இருட்டா இருக்கு, அங்க எப்படி என்ன பார்த்தா வைப்பிய?
ஆ பார்த்தா பெட்டு.
ஏய் பார்த்து போங்க, தண்ணியா கிடக்கு.
தனியாக தான் கிடக்குது. இதுதான் மழை பெய்யுது, கடைக்கு போகுது.
பானை வச்சிடவா?
உப்பு.
அந்த கோலத்துல பார்க்காம அங்கே தண்ணி வச்சு.
இங்கேயும் கோலம் போட்டிருக்கேன்.
ஆச்சி கழிச்சிட்டல.
கிழங்கு நீக்கம். முதல்ல பானை.
உப்பு
ஆ?
உப்பு.
இந்தா இருக்கு உப்பு. இந்த சட்டி கொஞ்சம் தண்ணியா இருக்குல்ல.
சட்டின கையில போ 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 போ.
வெடிக்கும், வெடிக்கிறது. கம்பு குச்சியில் வைக்கக்கூடாது, ஓலதே வச்சு பொங்கல் வைக்கணும்.
போதுமா?
ஓலை வேணும், பத்தாது.
அந்த பானை சாஞ்சுக்கிட்டு
அது நிமித்துக்கலாம். ஓலை இருந்தால் கொண்டு வாங்க. ஃபர்ஸ்ட் ஓலையில பொங்க வச்சுட்டு அப்புறம் குச்சி வச்சுக்கலாம்.
கொண்டாரு கொண்டாரு. அது ஐயோ, சின்ன கரண்டி எடுத்து வச்சுக்க, குழம்பு கரண்டி. இன்னும் லேசாக நெருப்பு முடியாது.
ரொம்ப விரிச்சுக்கிட்டே.
எங்க போயிருக்கு? அப்பத்தா அது ஓலை வெட்டிருச்சாங்க கேளுத்தா. ஓலை வெட்டிருச்சாங்க கேளு கிளவி. அவன் இங்க எடுத்து அந்த அப்பத்தா இங்க ஓலை இல்ல. வெட்டினதை யார் கொண்டாந்து தந்துட்டு போக வேண்டியதானே. பொங்கலுக்கு அப்புறம் அப்பத்தா கொலை வருதுத்தா.
பள்ளிக்கூடம்
மாலி போடுங்க.
என் தொண்டை கட்டிக்கிச்சா?
தொண்டதெல்லாம் கட்டிக்கிடுச்சு.
கடவுளே, அடுத்த வருஷத்துக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
அப்போதான் பாப்பா அப்போ எல்லாம் அப்போதான் கோலா ஓட்டுனா அப்படி அலறும்.
அம்மா சின்ன கரண்டி எடுத்துட்டா, சின்ன கரண்டி.
இது தொண்டை கட்டி
உங்களோட கரண்டியை போய் சின்ன கரண்டி எடுத்துட்டு வாங்க.
ஆ
உங்க வீட்டுல சின்ன கரண்டி இருந்தா எடுத்துட்டு வாங்க. நான் இங்க போல பத்ததுக்கு நான் ஓட வந்துருச்சு.
ஓலை அப்புறம் தள்ளிட்டு குச்சியை வைங்க. அப்போ தான் கிளுகிளுன்னு ஏறிங்க.
அந்த பானைக்கு குச்சி வச்சிடலாம் இனிமே.
குச்சி வச்சிக்கினா தான் நீ
இது கிளாஸ்
பெரிய கொஞ்சம் சின்ன படம் பங்குச்சா?
சின்ன பானை,
சரி சரி
ஏதோ ஒன்று பொங்குச்சுல்ல.
சரி சரி.
இந்த வாரம்
அது பானை சின்னது.
உனக்கு என்ன?
5 6
சரி, அவங்களுக்கு இளநீ பிடிக்கி தேங்காய் பிடிக்கிறதுக்கு ரெண்டு மரம் போதும். இங்கிட்டு ரெண்டு நிற்கிது, அங்கிட்டு ஒன்று நிற்கிது. இந்த ஒன்றை தான் கொண்டு அணியாமல் பிடிங்கி கொண்டு படம் வச்சுக்கிட்டீங்க. நான் வந்து பிடுங்கி பக்குவமாக வச்சுருப்பேன். ஆ ஆ அழகோட வந்துச்சு.
இந்த அதையா
நல்லா பெருமணி அது.
இது எப்படி இருந்துச்சு
நான் வந்து பிடுங்கி வேறு இடத்துல நல்ல இடத்துல வச்சுருப்பேன்.
அப்படியே அணிஞ்சு போச்சு.
நான் இந்த வயலுக்குள்ளே வரப்பில் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். குடில் மாதிரி கட்டி உள்ளே வச்சுருந்தா.
தண்ணியே வராது.
அதை படம் வச்சுருக்கீங்களே, அது அங்கே வச்சது ஒன்றுமே வர மாட்டேங்குது.
இந்த பக்கம் வந்தா எதுவுமே வராது.
அது இந்த கரண்டி
இப்போ வந்து பெரிய பெரிய ஏமா அத்தை பாரதி, அத்தை விட்ட ஒரு கன்று இருக்கு பிள்ளை, வந்து எங்கே வைக்க போறீங்க?
கத்துதா கத்துதா கத்துக்குதா 10 கொலவை.
ஆ போடவா?
போடுங்க போடுங்க.
தண்ணி அள்ளுங்க, அப்படி அள்ளுங்க, கருக்கு அள்ளிடுங்க.
அதில் ரெண்டு விறகு எடுத்து வை அதோட.
எங்க எடுக்கட்டும், ஓலையை எடுக்கட்டும் வெளியே. அப்புறம் ஓலையை எடுத்துட்டு அந்த கருக்கை ஒரு பக்கம் ஒதுக்கி வை.
இங்கிட்டு இங்கிட்டு தள்ளி வளங்கை பாருங்க, இங்கிட்டு தள்ளு.
அந்த மாதிரி ஒதுக்கிட்டு சின்ன விறகு எடுத்து வை, அது வாட்டி கிளுகிளுன்னு எரியும்.
ஆ, அப்படி தள்ளு, இன்னும் தள்ளு. ஆ.
குழா போட்டு பொம்பளை பழகணும். போட பார்த்தான்னா உன் மருமகன் வந்து போடுவா. உத்தரா கொண்டாட்டியும் ரியானு கொண்டாட்டி. இந்த ரியானு பையன் என்னது அடிக்கிறான் மூத்தவனை.
யார் சின்ன பையனா?
சின்ன பையன்தாம்மா அடிக்கிறான் மூத்தவனை. எத்தையும் பிடிக்கிட்டு தப்பு தப்புன்னு அடிக்கிறாமா.
அவன் இதை கொண்டு போய் உன் நொன்னைட்ட கொடுத்தனா இருந்தேன்னா டக்குன்னு வாங்கிட்டு வருவேன்.
ஆ ஆமாம், பட்டக்குன்னு வாங்குவார் வசராண்டி. காதில் எழுதுனா எழுந்துச்சு வந்துடுவாங்க ரெண்டு பேரும் இப்போ வெளியே.
இப்போ எந்திரிச்சு பாருங்க சின்ன பையன்.
மூத்திரம் மூத்திரம் மூத்திரம், கொஞ்சம் மூத்திரம் இல்லை.
அந்த ஈரத்துக்கு எதுக்கு அப்புறம் தேய்க்கத்தானே செய்வேன்.
ஆ சரியான டவுசரை உறிஞ்சி உறிஞ்சி போடுறான் தா.
குடிக்கிற பால் எல்லாம்.
ஒரு சாமானை கொடுக்கலைன்னா அடிக்கிறாமா எல்லாத்தையும். கையில் இருக்க சாமானை கொடுக்கலன்னா அடிக்கிறான். ம், கொடுத்தா தான் சும்மா இருக்கணுங்கிற கட்டைய. அவன் இவன் வளருவேன்.
அம்மா, இன்னும் தண்ணி அள்ளுங்க. தண்ணி அடி, தண்ணி அள்ளிக்கிட்டு அந்த அரிசியை போடுங்க. இந்தாங்க, பாசி பருப்பு போட்டுல.
சரி, இதை பார்க்க ரோட்டை அவங்க நாயை உள்ளே தந்துட்டு நாங்கள் தான் கத்துது நாய்.
இல்லையே.
இன்னும் ஓலை வேணாம் தாச்சி, வேற தான் வேணும். ஓலை வேணாம், ஓலை வேணாம். கொஞ்சம் வாங்கிட்டு போதும். தேங்காய் எடுத்து உடை வா.
நம்ம விட்ட சரியான வயலில் புல்லு மண்டி கிடக்கம்மா. அது இவ்வளோ ஆளுண்டா தெரியாது இருக்கு. சரி இப்போ போலாண்ணா, வேகாம இருந்தால் வேகாது. எங்கள் ஊரில் தேங்காய் என்ன தெரியுமா?
நாங்க அண்ணன் தம்பி எந்திரிக்கிறதுக்கு நாங்க வச்சே முடிச்சிட்டோம், போங்கடா.
என்ன செய்றியா?
டங்கு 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 டங்கு.
அவன் என்னன்னு கேக்குறான் சொல்லு.
இவன் எங்கன வந்து படுத்திருந்தேன், எந்திரிச்சான்.
அது உர இடிக்கிற உர. அங்கதான் ரூமுக்குள்ள இருந்து வந்துட்டேன்.
அதெல்லாம் இறங்கி வந்துருவான்.
ஆ என்னப்பா
அப்பாவா அப்பாவா கேட்குறான். பா
ஏ பே, அது என்ன பே? நீ என்னன்னா என்னன்னு மட்டும் சொல்ல அவனுக்கு.
அத்தா செய்கிற ஆத்தா இம்புட்டு ஆத்தா போதும்ல,
என்னது தலைவாழை போடுங்க, அறுக்க வேணாம், அப்படியே போடுங்க, எடுத்துக்கலாம்.
இப்படியே போடாமா? இந்த
தலை அறுக்க வேணாம், அப்படியே
இந்த பே
வந்துட்டாடா நோண்டி நொங்க எடுக்கிறதுக்கு.
பே
நல்ல மயனை பெத்தவ எடுத்து எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கனே புளி குடஞ்சவனே.
அடுப்ப பத்த வச்சிருக்காங்க அவங்க.
அங்க அடுப்புல பத்தவில்லை.
அடுப்பு பத்த வச்சு இந்த கிழங்க வேக போடலாம்ல.
அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு தான் கிடக்கு.
அப்ப இந்த கிழங்கு சும்மா எனக்கு வேக போடலாம்ல.
இந்த இது
தள்ளு
இந்த பனங்கிழங்கு எடுத்துக்கிட்டு 5 கிழங்கு கொண்டு வை.
இதை கொண்டு வை.
இது தீயில 5 கிழங்கு எடுத்துட்டு 5 கிழங்கு.
வேக வைக்கணும்னா சொல்லவா?
ம் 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 மூத்திரம் பஞ்சாயத்துல எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும் மூத்திரம். நீ கரப்பேன்னு தெரியுமே எனக்கு. ம் ம் கூடாது, அங்க போகக்கூடாது. மழை பெய்யுது.
தண்ணி தண்ணி வருது. நானும் கொண்டு போய் போட தண்ணி.
ஹலோ, கேட்டு வந்துட்டீங்களா? கேட்டுக்கு வந்துட்டீங்களா? ஆ ஆ சரி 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 சரி, நிற்கிறேன் நிற்கிறேன். சொல்லி போடுறியா கொடுத்தேன்.
ஆ, இந்த போடுறேன். கிண்டுறீங்களா?
எல்லாம் போதும் முதல்ல.
தத்தா புதா தத்தா புதா
கடவுள் கடவுள்.
கித்தா புதா புதா தா ஓ. புக்கலா புக்கல் புக்கலா புக்கல் புக்கலா புக்கல் புக்கலா புக்கல். நாடே வரண்டே வேடே
போய் பார்க்கணும்.
நின்குட்டி. பொங்கலோ பொங்கல் பொங்கல இது நாடு நாடு வந்துகள்.
கை பிடிக்கிட்டு விடுறா.
அம்மா.
இதுவா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hi friends, good morning.
கண்ணாடி போட்டுக்கோ. வாங்க அப்பத்தா அப்படி இங்கிட்டு ரியானை விடுத்தா, ரியானை இங்கிட்டு விடுத்தா.
புடி புடித்தா புடியான புடி புடி.
ஹாய் சொல்லு. எல்லாருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
Hi friends, good morning. நீங்க பொங்கல்
நீங்க பொம்பளை விழுந்து வந்து எனக்கு பயமா இருக்குமா? புடிங்க.
இங்கே ஆமா.
போமா, போய் சாமி கும்பிடுமா.
அவங்க கும்பிடுறது போல நம்ம எனக்கு.
ஓ.
வா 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 வா, எந்திரிச்சு வா.
போ போ, சாமி கும்பிடு போ.
போடியா, கையெடுத்து கும்பிடு.
ரியான் இங்கே பாரு.
வா வா வா, எந்திரிச்சு வா.
ரியான் இங்கே பாரு. ஹாய் சொல்லுங்க.
கும்பிடுங்க வந்து.
இங்கிட்டு ரியான் நிற்கிறான்.
வாங்க வாங்க, துண்ணூறு தூங்க வந்து.
ஏய், என்ன பெத்த தங்கங்க.
இல்லை இல்லை இல்லை, துண்ணூறு
இந்தா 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 இந்தா.
கடவுளே, என்ன பெத்த அப்பா.
இங்க வா, இங்க வா.
கண்ணாடியை போடுறா, கண்ணில் போடு.
துண்ணூறு என்ன இருக்குது?
இந்தா இருக்கு தச்சி.
எங்கிட்டு?
இந்தா இருக்கு, கொஞ்சம்.
அது கொஞ்சம் இன்னும் கூட கொட்டி வைக்க கூடாதா? அதுவும் கொஞ்சம் தானே. அடி.
அந்த அந்த டப்பால தான் இருக்கு, எடுத்துக்க. வெள்ளை டப்பா.
இப்படி கான் கொட்டி இருக்கு. எங்கடி அவன்?
அந்த இருக்கு பாரு, வெள்ளை டப்பா, பெரிய டப்பா.
எங்கடி?
அப்பா.
டேய், போய் இங்க துண்ணூறு வாங்கிக்கடா, போடா.
கொஞ்சம் வளருங்க ஐயா வண்டி.
அங்கிட்டு போய் வாங்கிக்க.
நில்றா அப்படி, நில்றா அடி, நில்றா நில்றா நில்றா.
அந்த வெள்ளை டப்பால இருக்கு, வாங்கிக்க.
எனக்கு வெள்ளை டப்பா தெரியாது, மொள்ள டப்பா தெரியாது.
ஏ டீயை கையை வைக்கிற.
ஏய், ஏய்.
அடி கும்பிடுறாத்தாவே, அவன் கும்பிடுறாத்தாச்சு.
தலையில
விழுந்து கும்பிடு.
கும்பிடு கும்பிடு கும்பிடு. மண்டி போட்டு கும்பிடுறா, மண்டி போட்டு கும்பிடுறா.
விழுந்து கும்பிடுறா.
கும்பிடுங்க, கும்பிடுங்க, விழுந்து.
ஆ, கும்பிடு கும்பிடு.
விழுந்து கும்பிடுங்க.
எல்லாரும் இருக்கிறாரே, நம்ம
ஆ.
கும்பிடுறா.
ஆ, வாங்கடி எல்லாரும் கும்பிடுங்க. ஆ.
இங்கே தள்ளி எங்கே போ, நாங்க கும்பிடா போ.
இங்கிட்டு போ. அப்பதான் ரட்டு. நில்லு அப்படி, நில்லு. துணி வந்து பூசுறா, அப்பதான் பூசாட்டு. நில்லு. அடங்காதவங்களா, இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. சரி, இங்க பாருங்க, போட்டுடா அவங்க. விழுவாங்க விழுவாங்க, அப்பதான் துணி இந்த விழுங்க விழுங்க, அப்பதான் காலை விழுங்க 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 விழுங்க.
அவனு விழுவான்டா டேய். வேணாம், வேணாமா.
ஆ ஆ ஆ, என்ன வெத்தா
என்ன பெத்த. எங்கிட்ட தலைய காட்டுற?
கும்பிடுங்க கும்பிடு, விழுங்க, கும்பிடு கும்பிடு, விழுங்க.
கும்பிடு கும்பிடு. ஆ.